அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Ushanandhini, Siddha physician, Lotus women care hospital, PCOS speciality centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரேங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நம்மளுடைய ஹார்மோன் மாற்றங்கள் வயது ஆக ஆக எப்படி இருக்கும், அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறு வயதில் இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன் மாற்றங்களும் வயது ஆக ஆக நம்ம சந்திக்கக்கூடிய ஹார்மோன் மாற்றங்களும் எப்படி இருக்கும், இயற்கையாகவே இந்த மாற்றங்களெல்லாம் நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அப்போ சிறு வயதில் நம்ம நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்டோம், நம்ம நல்லா சாப்பிட்டோம், தேவையில்லாததெல்லாம் கூட சாப்பிட்டா கூட நம்ம உடம்பு சமாளிச்சுது. ஆனால் வயது ஆக ஆக ஹார்மோன் மாற்றங்கள் வரும்பொழுது நம்ம உணவு முறையிலையும் வாழ்வியல் முறையிலையும் மாற்றங்கள் நம்ம கொண்டு வரலன்னு சொன்னால் கண்டிப்பாக ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகளை பெண்கள் சந்திக்க நேரிடும். ஏன்னா பெண்களை ஆளக்கூடியது அப்படிங்கிறது உங்களுடைய ஹார்மோன்கள் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ முதல் விஷயம், உங்களுடைய ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து நாள்பட என்ன ஆகும்னா, ஒரு 25 வயதில் நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏஜ் அட்டன் பண்ண ஏஜ்லேருந்தே நமக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் நல்லா ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். 20-22 இயர்ஸில் நல்ல ஹார்மோன் பீக்கில் இருக்கும். 30 வயது கடந்த பிறகு அந்த ஹார்மோன்களுடைய அளவில் மாற்றங்கள் வரும், படிப்படியாக அது குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி குறையும் பொழுது நம்ம உடம்புல வறட்சியை ஃபீல் பண்ணுவோம். நம்மளுடைய உறுப்புகளுடைய நெகிழ்வுத்தன்மை எலாஸ்டிசிட்டி குறைய ஆரம்பிக்கும். உடல் எடை அதிகமாக ஆரம்பிக்கும். போன் வந்து வீக்காக ஆரம்பிக்கும். மூட் ஸ்விங்ஸ், டிப்ரெஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். இது முதல் ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் வயது ஆக ஆக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேல் ஹார்மோன் வயது ஆக ஆக இந்த ஹார்மோனுடைய அளவு கூட ஆரம்பிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு ரொம்ப ரிஜிடாக, மூமெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ளெக்சிபிளாக இல்லாமல் நம்ம உடம்புல மாற்றங்களை நம்ம சந்திக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவோம். உடம்புல தேவையற்ற முடி வளர்ச்சியும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இது ரெண்டாவது ஹார்மோன். அடுத்த ஹார்மோன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி சம்பந்தமான குரோத் ஹார்மோன். இந்த ஹார்மோன் வயது ஆக ஆக குறைய ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும், நம்மளுடைய தோலில் வந்து சுருக்கங்கள் ஏற்படும், தசைகளில் வந்து வலுவில்லாமல் போகும், எப்போ பார்த்தாலும் சோர்வான ஒரு நிலையை உணர்ற மாதிரி இருக்கும். நம்ம உடம்புல சக்தி இல்லை, நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருக்குது, நான் டயர்ட் ஆகிட்டே இருக்கேன், நான் முதல்ல ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன், இப்போ ரொம்ப டயர்ட் ஆகிறேன் அப்படின்னா குரோத் ஹார்மோனுடைய அளவு உங்கள் ரத்தத்தில் குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்கணும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா தைராய்டு ஹார்மோனுடைய அளவு வயதாக ஆக தைராய்டு T3 T4 உடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக TSH உடைய அளவு அதிகரிக்கும். ஹைப்போதைராய்டு இந்த மாதிரியான பிரச்சனை வந்து வயதாகும் பொழுது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டாக்டர், எனக்கு 40 வயசு வரைக்கும் தைராய்டு கிடையாது, எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே தைராய்டு கிடையாது, ஆனால் எனக்கு மட்டும் தைராய்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது 40-45 வயது கடந்த பெண்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக இருக்கும். ஸோ வயது ஆகும் பொழுது T3 T4 உடைய அளவு குறைஞ்சு TSH உடைய அளவு அதிகரித்து தைராய்டு சார்ந்த கம்ப்ளைண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். திடீர்னு முடி கொட்டுறது, திடீர்னு உடல் எடை கூடுறது, திடீர்னு மூட் ஸ்விங்ஸ் வருது, இந்த மாதிரியான பிரச்சனையை நம்ம சந்திப்போம். அடுத்து பார்த்தோன்னா மன அழுத்தம் சம்பந்தமான கார்டிசால் ஹார்மோன், இந்த ஹார்மோனோடைய அளவு வந்து வயதாகும் பொழுது கூட ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக தூக்கமின்மையினால கஷ்டப்படுவோம், திடீர்னு மன அழுத்தம் இருக்கும், திடீர்னு ஒரு பிரச்சனையை நம்மளால ஃபேஸ் பண்ண முடியாமல் இருக்கும். நம்ம மனதளவில் சில விஷயத்தை இது வரைக்கும் நம்ம டாலரேட் பண்ண விஷயம் வந்து இல்லாமல் டாலரேட் பண்ண முடியாத நிலைக்கு தள்ளப்படுவோம். டாலரேட்டிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிரும். சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம சென்சிட்டிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். நோய் எதிர்ப்பு ஆற்றலும் குறைய ஆரம்பிக்கும். இது எதனாலனா கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோனுடைய அளவு கூடுறதுனால நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும். இது ஒவ்வொரு பெண்ணுமே வயது ஆக ஆக ஹார்மோன் சார்ந்த விஷயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு நம்ம தள்ளப்படுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா சிறு வயதிலிருந்தே நம்ம உணவுல வந்து நல்ல கவனம் செலுத்தணும். ஹெல்தியான ஃபேட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். சும்மா பொரிச்ச வறுத்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்டோம்னா ஹார்மோன் குறைபாடு ஈஸியாக சீக்கிரமாக வந்துட ஆரம்பிச்சிடும். அப்போ ஹெல்தியான ஃபேட்ஸ்னா நட்ஸு, சீட்ஸு, கொட்டை வகைகளில் இருக்கிறது, விதைகளில் இருக்கிறது, பருப்பு வகைகளில் இருக்கிறது, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பாதாம், வால்நட், சிறுமீன் வகைகள், ஆட்டு இறைச்சி, நாட்டுக்கோழி முட்டை, இந்த மாதிரி நம்ம ஹெல்தி ஃபேட்ஸ் எடுத்துக்க பழகிக்கணும். அதே மாதிரி ஹெல்தி ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கவும் பழகிக்கணும். நாட்டுக்கோழி முட்டையில் நமக்கு கிடைக்கும். பல்சஸ் நிறைய சாப்பிட பழகிக்கணும். சுண்டல் வகைகள் நிறையா எடுத்துக்கணும். குறிப்பாக கொண்டக்கடலை, கருப்பு பீன்ஸு, பச்சை பட்டாணி இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கும் பொழுது ஹெல்தியான ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும். ஹெல்தியான ப்ரோட்டீன்ஸ் இருந்தால் தான் ஹெல்தியான ஹார்மோன்ஸோடைய உற்பத்திக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா நல்ல நார்ச்சத்துள்ள உணவுகளை அதிகமாக சேர்த்திக்க பழகிக்கணும். நிறைய நீர் காய்கறிகள், நிறைய கீரை வகைகள் சாப்பிடணும். இது உடல் எடையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். இன்னொன்று உங்களுடைய ஹார்மோன்ஸ்க்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து நாலாவது கேட்டகிரி ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன். யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் தேவை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சிறு வயதில் நமக்கு இந்த ஹார்மோன் நல்லாவே இருக்கும். அப்போ நீங்கள் தேவையில்லாமல் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜெனிக் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்டீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாகும். வயது ஆக ஆக நம்ம பிரச்சனையோடைய அளவு அதிகரிக்குது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வருதுங்கும் பொழுது மட்டும் பரிசோதனை பண்ணின பிறகு ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் இருக்கக்கூடிய நிறைய உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸ் சீட்ஸ் நம்ம நிறைய எடுத்துக்கலாம், தாமரை விதைகள் நம்ம எடுத்துக்கிறது, அதே மாதிரி நிறைய வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எடுத்துக்கிறது, எள்ளு நிறையா கன்சியூம் பண்ணுறது, பப்பாளி, அன்னாசி, கொய்யா, இந்த மாதிரி நிறைய வந்து ஹார்மோன்கள் அல்லாத ஹார்மோன் மாதிரியே நமக்கு வேலை செய்யக்கூடிய நிறைய உணவுப் பொருட்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து ஈஸ்ட்ரோஜன் குறையிறதை வந்து ஒரு அளவுக்கு நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும். ஒரு சின்னதாக ஒரு எக்ஸசைஸ் நம்ம கண்டிப்பாக ரெகுலராக நம்ம ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர் பண்ணணும். வாக்கிங் ரெகுலராக போகலாம். மெடிடேஷன், யோகா, இந்த பயிற்சி வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸாவது நம்ம பண்ணணும். அடுத்து நம்ம இன்னைக்கு தவிர்க்க வேண்டிய விஷயங்களை அதிகமாக பிளாஸ்டிக் பயன்பாடை தவிர்க்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இந்த ஹார்மோன் குறைய ஆரம்பிச்சிருச்சுங்கும் பொழுதே 7லேருந்து 8 மணி நேரம் நல்ல தூங்க பழகிக்கணும். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு 40 வயசு தாண்டிட்டோம் அப்படின்னாலே ரெகுலரான ஒரு ஹெல்த் செக்கப்புக்கு போகிறது ரொம்ப நல்லது. இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் டாக்டர், எனக்கு 45 இயர்ஸ் 50 இயர்ஸ் ஆயிடுச்சு, நான் வறட்சியை உணர ஆரம்பிச்சிட்டேன், என் ஹார்மோன் குறைஞ்சிட்ருக்குங்கிறது எனக்கு தெரியுது, நான் ஏதாவது உணவு முறை மாற்றம் கொண்டு வரணுமா, நான் ஏதாவது ஹெர்பல் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். தண்ணீர் வீட்டான் கிழங்கு பொடி எடுத்துக்கலாம், அஸ்வகந்தான்னு சொல்லக்கூடிய அமுக்ரா சூரணம் எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்கள் ஹார்மோன்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ வயது ஆகும் பொழுது, ஹார்மோன் குறைய ஆரம்பிக்கும் பொழுது சில பிரச்சனைகளை நம்ம ஒவ்வொரு பெண்களுமே கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவோம். அந்த காலகட்டத்தில் உங்கள் உணவு முறை, வாழ்வியல் முறை மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் எனக்கு தெரிஞ்சிட்ருப்பீங்க. பயன்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். உலக அளவில் 3ல் 1 நபருக்கு வந்து ரத்த அழுத்தம் இருக்கிறதாக ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் 2015-16 வாக்கில் இந்தியாவில் 15லேருந்து 17% இருந்த ரத்த அழுத்தத்தினுடைய ரேஷியோ இப்போ 24% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு ரத்த அழுத்தம் அதிகரிக்கும் போது அதுவே இதய சம்பந்தமான நோய்களுக்கும் பக்கவாதம் மாதிரியான பிரச்சனைகளுக்கும் கிட்னி ஃபெயிலியர் மாதிரியான சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. என்னதான் மாத்திரைகள் வந்து எடுத்துக்கிட்டாலும் கூட உணவின் மூலமாக எப்படி இந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய பூண்டு பால் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பூண்டு பால் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பால் நம்ம வந்து ஒரு 200 ml அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோம். ஒரு 10லேருந்து 15 பல் அளவுக்கு பூண்டு வந்து எடுத்துக்கிறோம். சுக்கு, பனங்கற்கண்டு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சேர்த்து ஒன்றா வந்து வேக வைக்க போகிறோம். இந்த பூண்டு பால் செய்கிறதுக்கு ஒரு 200 ml பாலை வந்து இப்போ பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 10லேருந்து 12 பூண்டு வந்து இருக்குது. இதை வந்து நம்ம இப்போது இந்த பாலோட வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ பூண்டு நல்லா வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணும். பூண்டு பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா பூண்டு நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நம்ம வந்து வேக விடலாம். இப்போ நல்லா பூண்டு பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பூண்டு வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. ஸோ நல்லா பூண்டு வந்து வெந்திருக்கு. இப்போ அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த சுக்குத்தூள் வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யும். இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு நம்ம பனம் கற்கண்டு வந்து சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து நல்லா வெந்திருக்கும். ஆனால் வந்து கொஞ்சமாக அதை வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணி விடுறது நல்லது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூண்டை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இந்த பால் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். அடியில் வந்து நமக்கு பூண்டு இருக்கும். அந்த பூண்டை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ வந்து பூண்டு பாலோட வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பூண்டு பால் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த பூண்டு பால் வந்து ரெகுலராக நைட்டில் வந்து நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கும் போது நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் நம்ம உமிழ்நீரோட வந்து சுரக்கும் பொழுது அது ஆக்டிவேட் ஆகும். இது வந்து நம்ம ரத்த நாளங்களை விரிவடைய செய்யக்கூடிய வேசோ டைலேஷன் எஃபெக்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்த குழாய்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோதீலியத்தில் நைட்ரிக் ஆக்சைடு செக்ரீஷனையும் இது வந்து அதிகப்படுத்துறதுனால நம்ம ரத்த குழாய்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆகும்போது தான் நமக்கு பிபியோட அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பிபி இன்க்ரீஸ் ஆகிறதையும் வந்து இது குறைக்குது. ஸோ இந்த பூண்டை பாலில் வேக வைக்கிறதுனால அது வந்து நமக்கு அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து அதிகரிக்காது. கூடவே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூளும் மிளகுத்தூளும் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சுக்குக்கு மிஞ்சி மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்கிறதுனால. ஏன்னா பிபியினால் பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கு முதல் பிரச்சனையாக செரிமான கோளாறுகள் தான் வந்து வரும். அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது வயிற்றில் அமிலத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். இதனால் அவங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து செரிமான கோளாறுகள் வந்து உண்டாகும். ஸோ சுக்கு சேர்க்கும் போது அந்த செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிளகும் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இந்த மிளகு வந்து பூண்டு, சுக்கு இதில் இருக்கக்கூடிய அந்த பயோ அவைலபிலிட்டி வந்து அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு சின்ன காரத்தன்மையும் வந்து நம்மளுடைய தொண்டை பகுதியில் இருக்கிறதுனால இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து சரி செய்யக்கூடியது. கூடவே பனங்கற்கண்டும் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து பனங்கற்கண்டு தேவையில்லை, வெறுமனே நம்ம இந்த மிளகு அதே மாதிரி சுக்கு சேர்ந்து பூண்டு பால் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த பூண்டு பால் அப்படிங்கிறது வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது பிபிக்கு மருந்து எடுத்துக்கிறவங்க கூடவே சேர்த்து இந்த பூண்டு பாலும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி சம்மந்தமான பிரச்சனை அதிகமாக வந்து கேஸ் ப்ராப்ளம் வந்து இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பூண்டு பால் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ இன்றைக்கு இந்த பூண்டு பால் அப்படிங்கிறது ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பூண்டு பால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எதனால் பூண்டு ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to the show. நான் உங்கள் பிருந்தா. அண்ட் இன்னைக்கு நான் உங்களை ஒரு சூப்பரான ஒரு லொகேஷனுக்கு தாங்க கூட்டிட்டு போக போறேன். எங்கன்னு பாத்தீங்கன்னா ரீசெண்டா மெரினா பீச்லயே வந்து உணவு திருவிழான்னு சொல்லி தனியா ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ அதுல எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் அவங்க அவங்களுடைய ஃபேவரட்டான டிஷ்ஷஸ் ஆகட்டும், இல்ல ரொம்ப ஸ்பெஷலான அந்தந்த ஊருக்கான டிஷ் எல்லாம் வந்து படைச்சிருக்காங்க. ஸோ இங்க எல்லா டிஷ்ஷையும் நம்ம போய் பார்க்க போறோம். ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறத சொல்ல போறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். மெரினால வந்த உணவு திருவிழாக்கு வந்திருந்தோங்க. ரொம்பவே கூட்டத்தை பார்த்தாலே அப்பா அந்த அளவுக்கு அவ்வளோ கூட்டங்க. ஒவ்வொரு டிஷ்ஷையும் டேஸ்ட் பண்றதுக்காக எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்டாலுக்கு வந்திருக்கோம். அது எந்த டிஸ்ட்ரிக்டோட ஸ்டாலுன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டோட ஸ்டாலுங்க. நிறைய விதவிதமான டிஷ்ஷஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுல இருந்து ஒருத்தர் நம்ம கிட்ட பேச போறாங்க. என்னென்ன மாதிரி டிஷ்ஷஸ் வச்சிருக்காங்க, எத்தனை பேர் இதுக்காக ஒர்க் பண்ணிருக்காங்கிறதெல்லாம் வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே அதுக்குன்னு ஒரு சில டிஷ்ஷஸ் இருக்கும் தெரியுமா?
திருவண்ணாமலை வந்து விவசாய மாவட்டம். எங்கே வந்து ஜமுனாமத்தூர்னு இருக்கிற இடத்துல வந்து தினையும் வரகரிசியும் இருக்குது. அடுத்தது கேழ்வரகெல்லாம் இருக்குது, நிலக்கடலாம் இருக்குது. அதை வந்து மக்களுக்கு நாங்கள் அதை பண்ணி சிறுதானியத்தில் உணவு பண்ணி கொடுத்து அவங்களோட வாழ்வையும் வளத்தையும் அவங்களோட உடம்பு ஆரோக்கியத்தையும் பண்ணணுன்றதுக்காக இந்த சிறுதானிய உணவை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதில் வந்து நாங்கள் ராகி புட்டு, ராகி அவல் புட்டு, கம்பு அவல் புட்டு, அடுத்தது ராகி மாவுலேயே வந்து முருங்கைக்கீரை போட்டு வெங்காயம் போட்டு அது செஞ்சு கொடுத்துருக்குறோம்.
வாவ்,
அடுத்தது தெனை புட்டு, தெனை அரிசி புட்டு, வரகரிசி புட்டு, கம்பு புட்டு இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். அதை வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து இதெல்லாம் என்னன்னு எங்களையே கேட்குறாங்க. வர ஜெனரேஷனுக்கு வந்து அதனோட சத்தான உணவுகளும் நம்ம வந்து மாத்திரை வைட்டமின் சி, ஏ என்னென்னவோ வைட்டமின்லாம் உடம்புக்கு வேணுன்றாங்க, கால்சியம்லாம் அது எல்லாமே இந்த சிறுதானியத்தில் இருக்குது.
ரொம்ப நன்றிமா. சோ இவங்களோட டிஷ்ஷஸை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். வாங்க சாப்பிடலாம். சோ நமக்காக ஒரு பிளேட்டிங் அழகா குட்டியா கிறிஸ்பியா கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன இருக்குமா?
மேம் இது வந்து தெனை அரிசி அவல் புட்டு, கேழ்வரகு அவல் புட்டு, கம்பு அவல் புட்டு, கேழ்வரகு மாவும் நிலக்கடலையும் வெல்லமும் போட்டு இடித்து வச்ச ஒரு டிஷ்ஷு.
சூப்பர். சோ இது ஹெல்த்தியான ஒரு ரெசிபியா நம்ம கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பாத்திரலாமா? சோ நம்ம டேஸ்ட் பண்ணது வந்து எல்லாமே ஸ்வீட் வகை. இது வந்து பாதி தாங்க, ஒரு ட்ரெய்லர் தான் காமிச்சிருக்காங்க. மீதி வந்து காரம், காரத்துக்கு வந்து அடையெல்லாம் வந்து வச்சிருக்கிறதா வந்து சொன்னாங்க.
ஆமாம், கேழ்வரகு அடை.
சோ டெஃபினட்டா இதை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து மகளிர் குழு மூலமா இங்க நிறைய பேர் வந்து ஒர்க் பண்றாங்க. சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் உண்மையாவே சொல்றேன், இது ஒவ்வொரு ஃபிளேவர்ஸுமே ஹெல்த்தியாவும் இருக்கும், ஸ்வீட்டாவும் இருக்கும், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸ்டால் நம்பர் 16ல பிளேஸ் பண்ணிருக்காங்க. டெஃபினட்டா விசிட் பண்ணுங்க. அடுத்ததான் நான் ஒரு ஸ்டாலுக்கு வந்தேங்க. ஆக்சுவலி இந்த ஸ்டாலை தான் நான் வரும்போதே ஃபர்ஸ்டா விசிட் பண்ணேன். பயங்கர கலர்ஃபுல்லா வச்சிருந்தாங்க. எல்லாமே வந்து இந்த லஞ்ச், டின்னர் அந்த மாதிரி ஐட்டம்ஸா இருந்தது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நான்வெஜ் ஐட்டம்ஸா இருந்தது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டெசர்ட் ஐட்டம்ஸா இருக்கு. இதை எதை பிக் பண்ணி எதை சாப்பிட்றேனே தெரியல. ஏன்னா அவ்வளோ டிஷ்ஷஸ் இங்க வச்சிருந்தாங்க. ஸோ இந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நம்ம கிட்ட வந்து ஒரு சில வார்த்தைகளை ஷேர் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அவங்களையும் கேட்டாதான் என்னென்ன விதமான விதவிதமா டிஷ்ஷஸ் வச்சிருக்காங்கிறத நம்மளே தெரிஞ்சுக்க முடியும். ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய்,
ஓகே, கொஞ்சம் பார்க்க டயர்டா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பட் நம்ம ஸ்கிரீன்ல அழகா தான் விழுவீங்க.
நாங்கள் தான் லேடிஸ் மட்டும் சேவை செஞ்சுருக்கோம். 6 to 9 வரைக்கும் கிடைக்குங்க. ஸ்டால் வச்சு பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே, வேற என்னென்ன டெசர்ட் ஐட்டம்ஸ் இருக்கு?
ஷாஹி கூட இருக்கு, கேரமல் பாயசம், ஜிலேபி வித் லெமன்.
ஸோ இவங்க டெசர்ட் ஐட்டம்ஸ்லேயே ஒரு 4-5 டெசர்ட்டை சொல்லிட்டாங்கங்க. எல்லா டெசர்ட்டையும் நம்ம டேஸ்ட் பண்ணி இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் டெஃபினட்டா சொல்ல போறேன். ஸோ இது வந்து ஷாஹி துக்கடா பிரெட்ல வந்து பண்ணக்கூடிய ஒரு டிஷ். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா முட்டை மிட்டாய் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருப்போம். சூப்பரா இருக்குது. நான் ஏற்கனவே இதை ஒரே ஒரு டைம் சாப்பிட்டிருக்கேன். பட் இனிப்பு வந்து ஒரு நியூட்ரலான லெவல்ல பண்ணிருக்கீங்க, அதுதான் வேணும். ஏன்னா எல்லாரும் அப்பதான் சாப்பிட முடியும். இதெல்லாம் சுகர் பேஷண்ட்ஸால, டயபெட்டிக் பேஷண்ட்ஸால சாப்பிட முடியாது. But it is very neutral in taste. And Shahi tukda. So இவங்களோட காஞ்சிபுரம் டீம்லேயே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பைசியான food items, non veg items வந்து வச்சிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம கிட்ட ஷேர் பண்ண போறாங்க.
ஸோ இதே காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, ஸ்பைசியான ஐட்டம்ஸ்லாம் வந்து நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் இங்க வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பயங்கரமா சேல்ஸ் நடந்துட்டு இருக்குங்க. ஸோ அதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இங்க இருக்காங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம்.
சரி, இங்க என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சிருக்கீங்க?
இங்க வந்து பாத்தீங்கன்னா கோவில் இட்லி, காஞ்சிபுரம் ஸ்பெஷல் கோவில் இட்லி பண்ணியிருக்கோம். அப்புறம் பருத்தி பால் பண்றோம், கம்பு பால் பண்றோம், கம்பு மில்க் ஷேக் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஏபிசி ஜூஸ் வச்சிருக்கோம்.
ஓகே,
நாட்டுக்கோழி மல்லி இட்லி வந்து கிரேவி இருக்கு,
இதெல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் நீங்க எங்களுக்கு தராம விட்டுட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
காடை கிரேவி இருக்கு மேடம். அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் 65.
எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. இதுவே வந்து நம்ம சாப்பிட்டு பாக்குறதுக்கே எல்லாத்துக்கும் ஒரே ஒரு நாள் பத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். சோ எங்களுக்கு ஏதோ நீங்க டிஷ் எல்லாம் டேஸ்ட் பண்றதுக்கு எடுத்து வச்சிருக்கதா கேள்விப்பட்டேனே.
எங்க ஊரோட ஸ்பெஷல் வந்து கோவில் இட்லி வச்சிருக்கோம் மேடம்.
இது என்ன இட்லி?
கோவில் இட்லி, காஞ்சிபுரம் கோவில் இட்லி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஓகே, இது பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாவும் இருக்கிறது.
இது வந்து குடலை இட்லின்னு சொல்லுவாங்க.
ஓ,
ஒரு இட்லியை வந்து ஒரு முழுசா ஒரு மூங்கில் கூடையில வந்து வேக வைப்பாங்க. 3 ஹவர்ஸ் வந்து அது வந்து வேகும்.
வித்தியாசமா இருக்குது.
இது பிரண்டை துவையல் மேடம்.
ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. நான் இது வரைக்கும் இப்படி சாப்பிட்டது இல்ல.
இது
But it's a healthy recipe, right?
healthy recipe madam.
Okay, ஹெல்தியான ரெசிபின்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ABC juice madam.
Super.
ஹெல்தியா இருக்கணும் அப்படின்னு ஜூஸ் வந்து ஆப்பிள், கேரட், பீட்ரூட் ஐஸோட சில்லுன்னு.
ஆஹா, இவ்வளவு நேரம் பேசினதுக்கு இந்த ஜூஸ் அப்படியே சில்லுன்னு குடிக்கிறது அதுவே வேற ஒரு ஃபீல் கொடுக்குதுங்க. சோ இது வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நமக்காக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டால் நம்பர் 15.
15.
டெஃபினட்டா விசிட் பண்ணுங்க. உங்களுக்காக ரொம்ப யம்மியான டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் நான் மிஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன், நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம மெரினா கடற்கரைக்கு வந்திருந்தோம். உணவு திருவிழா ரொம்பவே அழகான நிறைய டிஷ்ஷஸோட நம்ம இன்னைக்கு பார்த்திருந்தோங்க. ஸோ இது இந்த வாரம் மட்டும் இல்ல, இன்னொரு வாரமும் வந்து உங்களுக்காகவே வந்து ஸ்பெஷலான நிறைய கிளிக்ஸை வந்து உங்களுக்காக நான் எடுத்திருக்கோன்னே சொல்லலாம். ஸோ டெஃபினட்டா இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கு நீங்க வந்து விசிட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு குட்டி suggestion. See you all in the next episode. அது வரைக்கும் it's tata bye bye from Brinda signing off.